கலா தொழுகையை பொறுத்தவரையில் குரான்ல வார ஒரு வசனம் என்னண்டா, இன்ன ஸலாத்த அலல் முஃமினீன கிதாபன் மௌகூத்தா, மூமின்கள் மீது தொழுகை நேரம் வரையறுக்கப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது குரான்ல வருது. அடுத்து ரெண்டாவது, தொழுகையை விடுவதற்கான சந்தர்ப்பங்கள் குரான்லேயோ ஹதீஸ்லேயோ ஒன்றையுமே சொல்லி, பிரயாணியாக இருந்தாலும் தொழுகிற முறை இருக்குது, நோயாளியாக இருந்தாலும் தொழணும், யுத்த சந்தர்ப்பத்தில் தொழுகிற மெத்தட் இருக்குது. இப்படி தொழுகையை விடுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையாவது குரான் சொல்லில்லை அல்லது ஹதீஸ் சொல்லில்லை. எனவே கலா தொழுகை என்று ஒன்று வர முடியாது. சரியா பார்த்தா கலா தொழுகைன்னு சொல்லி ஒன்று வர முடியாது. ரெண்டே ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் தொழுகை சில நேரம் தவறி போகலாம்னு சொல்லி ஹதீஸ்ல வந்திருக்கு. ஒன்று தூக்கம், அவர் அறியாம தூக்கம் போயிடுறது. ரெண்டாவது மறந்தது, அவர் அறியாம மறந்துடுறது. அந்த நேரங்களில் ஹதீஸ்ல எப்படி வந்திருக்கின்றா, அப்படி ஒருவர் தூங்கிட்டால், அவரே அறியாம தூங்கிட்டார் என்றால் அவரு இந்த தூக்கத்தை விட்டு எழும்பின உடனே தொழணும். கலான்னு தொழுகிறார்ல, அவர் எழும்பின உடனே தொழணும், அந்த தவறி போன தொழுகை அவர் தொழணும். அதே மாதிரி மறதி ஆயிட்டால் நினைவு வந்த உடனே அவர் தொழணும். அப்படித்தான் ஹதீஸ்ல வந்திருக்கு. கலாண்ட சுப்ரீவத்தை பாவிக்காம வந்திருக்கு. இந்த பின்னணியில சில இமாம்கள் அபிப்பிராயம் கலா தொழுகைன்னு சொல்லி ஒன்று இல்லைன்னு சொல்லி, உதாரணமா இமாம் இப்னு தைமியா, இமாம் இப்னு ஹசம், இப்படி கொஞ்சம் பேர் அபிப்பிராயம் கலா தொழுகன்னு ஒன்று இல்லைன்னு சொல்லி. அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலையும் கலாவாக ஒரு தொழுகையை விட்டுட்டு திரும்ப கலா செஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு நடைமுறையை காணோம் இல்ல. அதே மாதிரி அவங்க கலா தொழுகை ஒன்று ஈக்கிறேன்னு சொல்றதுக்கு ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் ஒன்றை நாங்க காணுவதும் கஷ்டம். இந்த பின்னணியில அந்த இமாம்கள் கலா தொழுகைன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப அந்த வகையில் ஒருவர் கலா நிறைய அவருக்கு தவறி போயிருந்தால் அப்ப அவர் என்ன செய்ய வேணும்னா நிறைய பாவ மன்னிப்பு கேட்கணும், நிறைய சுன்னத்தான வணக்கங்கள் ஈடுபடணும். அந்த குறிப்பிட்ட அந்த தவறி போன தொழுகைகளுக்கான பாவங்களை கழிப்பதற்காக வேணும் நிறைய பாவ மன்னிப்பு கேட்டு நிறைய சுன்னத்தான வணக்கங்களை அவர் ஈடுபடணும். அப்பதான் அவருக்கு அந்த கலாவால வந்த பாவங்களை அழிக்க முடியுமாக இருக்கும். இதான் அவங்களோட அபிப்பிராயம். இன்னொரு அபிப்பிராயம் இருக்குது, தொழுகை தவறி போனால் கலா செய்யலாம்னு சொல்லி. அதுக்கு அவங்க தெளிவான ஆதாரங்கள் எதை, தொழுகை தவறி போனா கலா செய்யலாம் என்று நேரடியான ஆதாரங்கள் எதையும் காட்டுவதற்கு அவங்கள்ட்ட இல்லை உண்டு. வேற சில வணக்கங்கள் இருக்கிற ஆதாரத்தை அவங்க காட்டு. உதாரணமா ஒருவருக்கு இந்த நோம்பு தவறி போனா கலா செய்யலும், ஹஜ்ஜி செய்யாமல் ஒருவர் மூத்தா போனா அவருக்காக செஞ்சு அனுப்பிடும். அப்படியான சில ஆதாரங்களை வைத்து இதுக்கும் பொருத்தி தான் சொல்லுவாங்களே தவிர தனியான ஆதாரங்களை காட்டுறது கஷ்டம். எனவே ஒரு நிறைய கலா இருந்தால், வரும் 2-3 வருஷங்களா இருந்தால், அதாவது 7-8 வருஷங்கள் கலா இருந்தால், அப்படியான ஒருவர் பாவ மன்னிப்பு கேட்டு நிறைய வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டு, அது இந்த சுன்னத்தான தொழுகையோட சம்பந்தப்பட்ட வணக்கங்களா இருக்கணும், வேற வணக்க வழிபாடுகளா இருக்கணும், அதை செய்து தன்னுடைய பாவங்களை விட்டு நீங்கிக் கொள்றதுதான் அவர் கையாள வேண்டிய சரியான முறைன்னு சொல்லி நாங்கள் சொல்லலாம். ஆனால் 1-2 தொழுகை மட்டும் கலாவாயினால், உதாரணமா ஒரு தொழுகை கலாவாய்த்து தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தால் மிச்சமே ஒன்றுமே செய்யலாம, தவிர்க்க முடியாத காரணம் ஒன்று குர்ஆன் சொல்லில்லை, ஹதீஸ் சொல்லில்லை என்றாலும் நாங்கள் சிறுபான்மையாக வாழும் போது, பிரயாணங்களில் ஈடுபடும் போது, அல்லது ஹாஸ்பிட்டலுக்கு போய் சில நேரங்களில் முஸ்லீம் அல்லாத சூழல் ஹாஸ்பிட்டலில் காணப்படுவதன் காரணமாக தொழுவதற்கான ஒரு எந்த விதமான வசதியும் இல்லாத சூழல்கள் காணப்படும் போது, இப்படியான சூழல்கள் இருக்கும் போது அவர் அந்த தவிர்க்க முடியாத இந்த சூழல்களின் காரணமாக அவர் திருப்பி தொழுகையை கலா செய்யலாம்னு சொல்லி அடுத்த இமாம்களோட கருத்தை நாங்கள் அங்கே அனுமதிக்கலாம்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் அவரும் அதோட அந்த பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்ட வேலையை செய்யணும். அதோட தொழுகைக்குரிய நேரங்கள்ல அந்த தொழுகையை ஏதோ ஒரு வகையில நிறைவேற்றணும். முழு இல்லாட்டி அல்லது சந்தர்ப்பம் மோசமாக இருந்தால் நிறைவேற்றி திருப்பி அந்த தொழுகையை முழு இல்லாமல் தொழுவதன் காரணமாக அல்லது வேற காரணங்கள்னால அவரு அந்த தொழுகையை திருப்பி மீட்டி தொழணும்னு சொல்றதுதான் பொருத்தம். எனவே ரெண்டு மாதிரி, ஒன்று ஒருவர் நீண்ட கால கலாக்களை விட்டிருந்தா, அதாவது 2 வருஷம் 3 வருஷம் அப்படியான கலாக்களை விட்டிருந்தா அவர் பாவ மன்னிப்பு கேட்டு நிறைய சுன்னத்தான வழக்கங்கள் ஈடுபட்டு அதுக்குரிய பாவங்களை அழித்துக் கொள்வதற்கான முயற்சியில் ஈடுபடணும்னு சொல்லலாம். ரெண்டாவது, மிகவும் தவிர்க்க முடியாத காரணங்கள்னால், இப்ப நான் சொன்னது மாதிரியான தவிர்க்க முடியாத காரணங்களால் தொழுகையை விட்டால் அவரு இந்த கலா செய்யலாம் என்று நாங்க